ommuruga போற்றி. திருப்புகழ் பாடல் முன்னூற்றி நான்கு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் குன்றுதோறாடல். எழுதிகழ் புவன நொடியள வதனில் இயல்பெற மயிலில் வருவோனே. இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடியுற விடுவது ஒரு வேளா. வழுதியர் தமிழின் ஒரு பொருள் அதனை வழிபட மொழியும் முருகேசா. மலரடி பணியும் மடமகள் பசலை மயல்கொடு தளர்வது அழகோதான். முழுகிய புனலில் இனமணி தளர முருகிடு பவள மிகவாரி. முறையொடு குறவர் மடமகள் சொரியும் முதுமலை அழக குருநாதா. பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிப்பவர் இதயம் உருகோவே. பருவரை துணிய ஒருகணை தெரிவ பழமலை உடைய பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.